ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட தக்காளி தோட்டத்தை காட்டுறேன் பாருங்கள். காய் நிறைய காய்ச்சிருக்காங்க, நீங்களே பாருங்கள், தெரியுதா? நம்மளுடைய தக்காளி தோட்டத்தில் எவ்வளோ காய் கொத்து கொத்தாக கிடக்கு. இங்கே பாருங்கள், நிறைய காய்ச்சிருக்காங்க. இப்போ ஏற்கனவே இப்போ அறுவடை பண்ணிட்டேன், உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ மறுபடிக்கும் காய்ச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் நம்ம வீட்டு தோட்டம் தக்காளியில் நிறையா காய்ச்சிருக்கு. நீங்களே பாருங்கள் எப்படி அங்கங்கே காய் நிறைய இருக்குது. இது ஃபுல்லாக தக்காளி தோட்டம் தான், நம்ம வீட்டு தக்காளி தோட்டம் தான் ஃபுல்லாக. தெரியுதா காய்? இது வரைக்கும் இருக்குது பாருங்கள் தக்காளி தோட்டம் எப்படி இருக்கு பாருங்கள். இது சவுதி அரேபியாவில் தொட்டியில் வச்சுருக்கேன். தொட்டியில் வச்சு தக்காளி காய் பறிச்சிட்ருக்கேன், உண்டாக்கிட்டு இருக்கேன். தக்காளி காயை பாருங்கள். இந்த தக்காளி தோட்டம் ஏற்கனவே அறுவடை பண்ணிட்டேன். தக்காளி காய்ச்சி முடிச்சுட்டு இப்போ மறுபடிக்கும் தழைஞ்சு மறுபடியும் காய் வந்திருக்கு பாருங்கள். மறுபடியும் தழைஞ்சு காய் வருது. இந்த மூணு தொட்டியுமே ஏற்கனவே அறுவடை பண்ணிட்டேன். மறுபடியும் இலையெல்லாம் புதுசாக தழைஞ்சு கிளையெல்லாம் புதுசாக தழைஞ்சு காய் காய்ச்சிருக்கு. இந்த காயெல்லாம் பாருங்கள், இப்படி கொத்தோடு கிடக்கு பார்த்தீங்களா? கொத்து கொத்தாக கிடக்கு. புதுசாக துளிர் விடுது. இதெல்லாம் ஏற்கனவே தக்காளி அறுவடை பண்ணிட்டேன். அறுவடை பண்ணிவிட்டு மறுபடியும் உரம் வச்ச பிறகு மறுபடியும் கீழே கன்று பிக்கண்டு வெடித்து காய் வந்திருக்கு பாருங்கள். தெரியுது நம்ம வீட்டு தக்காளி தோட்டம். அங்கங்கே தக்காளி செடி தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி அழகாக காய் பாருங்கள், இப்படி வடிவாக இருக்குங்க. நல்லா ஃபுல்லாக தக்காளி தோட்டம் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி இங்கிட்டு ஒரு 3 தொட்டி வச்சுருக்குறோம். இதுலேயும் காய்ச்சிருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் ஏற்கனவே காய் பறிச்சுட்டா மறுபடியும் துளிர் விட்டு தழைஞ்சு காய் பூத்துருக்கு, காய் காய்ச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா Eswar_Karaikudi அப்படின்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி காய் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் எவ்வளோ காய் கிடக்குன்னு. கொத்து கொத்தாக கிடக்குது காய் ஃபுல்லாக, இன்னும் பழுக்கலை. நீங்களும் பாருங்கள், காய் கொத்து கொத்தாக கிடக்குது. இனிமேல் தான் பறிக்கணும், பழம் வந்த பின்னாடி தான் பறிக்கணும். காய் அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது. இன்னும் உரம் கொடுக்கணும். இந்த புளிச்ச மோர் கொஞ்சம் இருக்குது, கொண்டாந்து கலந்து ஈவினிங் நைட்டுக்கு தான் கொடுக்கணும். காய் பாருங்கள், கீழே கொத்து கொத்தாக கிடக்கு பாருங்க. இங்கே நம்மளோட தக்காளி தோட்டம். அதே டெய்லி வந்து பசங்க வந்து பார்த்துட்டே இருக்கிறானுங்க, பழம் பறிக்கலாமா அப்படின்னு. கம்பெனி பசங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். ஏற்கனவே இந்த தக்காளி செடியை பாருங்கள். ஏற்கனவே நான் பறிச்சுட்டேன். காயெல்லாம் பறிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உரம் கொடுத்தேன். உரம் கொடுத்ததுக்கப்புறம் எப்படி கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு கிளையில செடியே தாங்கலை, அந்த அளவுக்கு கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். தெரியுதா? தெரியுதா? எப்படி கொத்தாக கிடக்கு பாருங்கள். உரம் கொடுத்தேன். அதுவும் செடி பாருங்கள், கீழே சவண்டு கிடக்கு ஒரு கிளை. அதனால் அந்த தொட்டியில் எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. இதை பாருங்கள், தொட்டியில் எடுத்து வைக்கிறேன். அடுத்த தொட்டியில் எடுத்து வைக்கிறேன். ஏற்கனவே இந்த செடியெல்லாம் காய்ச்சி முடிச்சுட்டு மறுபடியும் உரம் கொடுத்ததுனால மறுபடியும் காய்க்கிது நல்லா. இது பாருங்கள், இதுவும் அப்படி தான் கிளை வெடித்து மறுபடியும் இதெல்லாம் பழைய தக்காளி செடி நல்லா உரம் கொடுத்ததுனால நல்லா காய்ச்சி கொத்து கொத்தாக காய்க்குது. இந்த பாருங்கள், இவ்வளோ பெரிய காய். இந்த தக்காளிக்கு செடியெல்லாம் புதுசு. இதுலேயே இந்த காய் பறிச்சுட்டேன், ஏற்கனவே பறிச்சுட்டேன். அப்படியே ஒரு பழம் வந்திருக்காங்க பாருங்கள். சின்ன குட்டி பழம் தான் தெரியுதா? கிடக்குன்னு நினைக்கிறேன். அது குட்டியாக குட்டியாக ஒரு பழம் கிடக்குறாங்க பாருங்கள். இப்போ தான் பழுக்குது. இங்கே இந்த செடியில் காய் தாங்க முடியல, அது கொத்து கொத்தாக கிடக்குது. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், கொத்து கொத்தாக கிடக்குது செடி. அப்படியே கொத்து கொத்தாக காய் காய்ச்சி நிறைய கிடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay friends.